அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வீடியோல பேசக்கூடிய செய்தி என்பது நேயர்களுக்கு கொஞ்சம் தூரமான செய்தியாக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் முக்கியமா பேசணும்னு தோணுது. மூன்று நாடுகளினுடைய தேர்தல், அது தொடர்பான முடிவுகள், பிரான்ஸ், ஈரான், அப்புறம் பிரிட்டன். இந்த மூன்று நாடுகள்ல நடந்திருக்கக்கூடிய தேர்தல், அது ஏற்படுத்திருக்கக்கூடிய முடிவுகள் தொடர்பாக பேசலாம்னு நினைச்சேன் சார். பிரான்ஸ்ல இரண்டு கட்ட தேர்தல் என்பது நடந்திருக்கு, அதிபர் தேர்தல். இதுல இடதுசாரிகள் கூட்டணி முன்னிலை வகிச்சிருக்கிறாங்க. தற்போது அதிபராக இருக்கக்கூடிய இம்மானுவேல் மேக்ரான் அவர் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். யாருக்கும் அங்க பெரும்பான்மை கிடைக்கல. அந்த நிலையில இப்போ கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரிதான் ஈரான் ஆகட்டும், பிரிட்டன் ஆகட்டும். பிரிட்டன்ல வந்து தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குது. பெருவாரியான இடங்கள்ல அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்கு கன்சர்வேட்டிவ் கட்சியா இருந்த ரிஷி சுனக் அவர் வந்து பதவி விலகி இருக்கிறாரு. அப்போ அடுத்தடுத்து மாற்றங்கள் என்பது நடந்துகிட்டு இருக்கு முக்கியமான இந்த நாடுகள்ல. இந்த மாற்றங்கள் முதல்ல எப்படி பாக்குறீங்க? வலதுசாரி போக்குல இருக்கக்கூடிய ஒரு தரப்பும் இடதுசாரி போக்குல இருக்கக்கூடிய ஒரு தரப்புலையும் இப்போ இடதுசாரி போக்குல இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் முன்னிலைக்கு வருவது மாதிரியான தோற்றம் ஏற்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நான் பிரான்ஸ்ல நடந்த தேர்தலில் முதல் கட்ட தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் வந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் ஃபார் ரைட், வலது விளிம்புல இருக்கக்கூடிய கட்சி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறக்கூடிய நிலையில இருக்கு. இனி 7ஆம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில், ஜூலை 7ஆம் தேதி நடக்கக்கூடிய இரண்டாவது கட்ட தேர்தலில் இதை சரி செய்வதற்கான முயற்சியை மக்கள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் அதிகமாக பார்த்தேன்.
ம். ம்.
ஃபார் ரைட்னா இன்னும், அதாவது பிரிட்டன்ல தொழிலாளர் கட்சி 18 வருடங்களுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கு.
ம்.
ஈரான்ல ஒரு சீர்திருத்தவாதியாக அறியப்படுகின்ற பெசஷ்கியான், மசூத் பெசஷ்கியான்கிறவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
சீர்திருத்தவாதி அறியப்படக்கூடியவர். ம்.
அவர் தேர்தலின் போதே அந்த தலையங்கி அணிவதற்கான கடுமையான சட்டத்தை தளர்த்துவேன் அப்படின்னு அந்த ஹெட் ஸ்கார்ஃபை வந்து கடுமையாக்கல, அந்த கடுமையாக்கலுக்கு எதிராக, அந்த சட்டத்துக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கும் பரிவோடு நடந்து கொள்வேங்கிற மாதிரி அவர் பிரச்சாரம் செய்திருந்தாரு.
ம். ம்.
அவர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். தீவிரமான மத அடிப்படையிலான வாழ்க்கை முறைக்கு பதிலாக மேற்குலக நாடுகளோடு ஒரு இணக்கமான போக்கை கையாள்வது அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆக ஒரு ஹார்ட்கோர் அடிப்படைவாதி வர்சஸ் ஒரு ரிஃபார்மிஸ்ட் லிபரல் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா அதுல சீர்திருத்தவாதி தான் அங்க வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
தொழிலாளர் கட்சி பிரிட்டன்ல வெற்றி பெற்றிருக்கிறது. பிரான்ஸ்ல மட்டும் இவ்வளவு மோசமான ஒரு நிலையில ஒரு பாசிஸ்ட் டெண்டன்சியோடு கூடிய ஒரு கட்சி தான் முதன்மையான இடத்துக்கு வரும் போல தெரிகிறதே அப்படின்ற நிலையில இருந்தது. அப்போ நேற்று 7ஆம் தேதி தேர்தலுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து இரண்டும் சேர்த்தே முதல் இடத்துல இடது முன்னணி, இந்த லெப்டிஸ்டுகளோட கூட்டணி வந்து முன்னால வந்திருக்குது.
ம். கூட்டணியை முன்முடி.
அவர்கள் முதல் இடத்துலையும் இமானுவேல் மெக்ரான் அவருடைய சென்ட்ரிஸ்ட் கூட்டணி இரண்டாவது இடத்துலையும், இந்த ஃபார் ரைட்டு மூன்றாவது இடத்துக்கும் மக்கள் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம். வந்திருக்காங்க.
இது மக்கள் வந்து நிம்மதியாக மூச்சு விடுவதற்கான தீர்ப்பாக இருக்கும் அப்படின்னு இடதுசாரி அணியினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இந்த மூன்று முடிவுகளுமே கிட்டத்தட்ட ஜூன் 4 நாம இங்க பார்த்த முடிவுகளை ஒத்ததாக கிட்டத்தட்ட நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு. இங்க வந்து வெற்றி இவர்களுக்கு கிடைக்குதா, அப்படி கிடைச்சதான்னு கேட்டா இல்லை India கூட்டணிக்கு.
ம்.
ஆனா India கூட்டணி 234 இடங்களை பெற்று மிகப்பெரிய அளவிலான எதிர்கட்சியாக வந்ததே இங்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு எல்லாரும் விடுவதற்கான காரணத்தை கொண்டிருந்தது.
ம்.
அது ஏன் ஆட்சியில நரேந்திர Modi தானே இருக்காரு, அவர் தானே தொடர்றாரு, மூன்றாவது முறையாகவும் பிரதமராக தொடர்கிறார், அவர் விரும்பியதையெல்லாம் செய்யக்கூடிய விதத்துல தானே இருக்கு, அதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு வருதுன்னு சில நண்பர்கள் கேட்கிறாங்கல்ல.
ம்.
அதுல அந்த 400 அப்படின்ற இடத்தை வந்து அவங்க பிடிக்கல, அந்த 400ன்னு கிளைம் பண்ண இடத்த அவங்க பிடிக்கல.
ம்.
அப்படி பிடிச்சிருந்தா அவங்க நினைச்சதையெல்லாம் செய்ய முடியுங்கிறது இன்னும் வேகமாக செய்ய முடியும்.
ம்.
3-2 பங்கு பெரும்பான்மை இருக்கிறதுனால அவர்கள் அரசமைப்பு சட்டத்தையே கூட என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா India ல எழுப்பிய அந்த 400+ அப்படிங்கிற முழக்கம் வந்து தொழிலாளர் கட்சிக்கு பிரிட்டன்ல சாத்தியமா இருக்குது.
ம்.
பிரிட்டன்ல அவங்க வந்து 412 இடங்களை அவங்க கைப்பற்றி இருக்கிறார்கள்.
12 இடங்கள் வந்திருக்கிறாங்க.
650க்கு 412 இடங்களை அவங்க கைப்பற்றி இருக்கிறார்கள். கியர் ஸ்டாமர் பிரதமராக பொறுப்பேற்கிறார். அவங்க வந்து எல்லாரோடையும் அந்த ஒரு ஒரு லிபரலான அணுகுமுறையோடு அணுகுவார்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
அங்கேயும் இந்த பல்வேறு சமூகத்துல வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அந்த அவர்கள் பெரும்பான்மையாக கடைபிடித்த அல்லது அவங்க முழங்கிய சுதந்திரமான சந்தை உட்பட பல்வேறு முதலாளித்துவ உற்பத்தி முறைகள் வந்து அவர்களுக்கு போதுமான அவர்கள் விரும்பிய விளைவுகளை கொடுக்கவில்லை. அதனால அவங்களும் வந்து அந்த ஃபெயிலியர்ஸ், அந்த போதாமைகளை இட்டு நிரப்புவதற்கு, அதற்கு எதிரான குரல்கள் வராமல் இருப்பதற்கு அவர்களும் தீவிரமான சட்டங்களை கொண்டு வந்து அடக்குவதற்கு அந்த பாதையை நோக்கி போவார்கள் என்று எதிர்பார்த்த சமயத்துல மக்கள் வந்து ஆச்சரியகரமான எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய வெற்றியை தொழிலாளர் கட்சிக்கு கொடுத்திருக்குது.
ம். இந்த போக்கு அதான் சார், நீங்க India வோட ஒப்பிட்டு பேசுனீங்க. India விலையும் ஒரு பெரும்பான்மையோடு, பெரும்பான்மைனா பவர்ஃபுல்லான இடத்துல எதிர்கட்சிகளை வச்சிருக்கிறாங்க. மற்ற நாடுகளிலும் வலதுசாரிகள் போக்கிலிருந்து வந்தவங்களை மக்கள் வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க, இன்னொரு தரப்புக்கு அந்த வாய்ப்புகளை கொடுத்துருக்குறாங்க. இப்போ மக்கள் இந்த செய்திகள் மூலம், இந்த தேர்தல்கள் மூலம் உணர்த்துவது அப்படிங்கிறது என்னன்னு எடுத்துக்கலாம் சார்?
நான் முதல்ல வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல லத்தீன் அமெரிக்க நாடுகள் தவிர மற்ற இடங்கள்லாம் வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் வெற்றி பெறும் ஒரு செய்திகளை அடிக்கடி பார்க்கும்போது இது எல்லாமே ஒரு சைக்கிள் தானா, 1900ல இருந்து அல்லது 1800களின் கடைசியிலிருந்து பிரெஞ்சு புரட்சி, இங்கிலாந்தின் தொழில் புரட்சி, இதுக்கெல்லாம் பிறகு அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற விழுமியங்களை முன்வைத்து சமூகம் ஒரு மாற்றத்திற்கு உள்ளாகி வந்தது.
ம்.
அது 100 வருஷம் கூட தாங்காதா, அதற்குள்ள அடுத்த சைக்கிளுக்கு அதற்கு முந்தைய காலகட்டத்துக்கு போற மாதிரி ஒரு வலது சாய்வு கொண்ட ஒரு அணுகுமுறைக்கு போயிடுவாங்களா அப்படின்னு எல்லாம் யோசித்தது உண்டு.
ம்.
ஆனா அந்த சைக்கிள் அப்படி போகல. தற்காலிகமாக வலது பக்கம் சாஞ்சிட்டு உடனடியாக அதை ரிவர்ஸ் பண்ணிட்டாங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஏன்னா வலது சாய்வுகள் வந்து அவர்கள் எதிர்பார்த்த விளைவுகளை கொடுக்கவில்லைங்கிற முடிவுக்கும் மக்கள் வந்திருக்கிறாங்க.
ம்.
அதாவது ரொம்ப கடுமையான குடியேற்ற விதிகள், அதாவது புரொடெக்ஷனிசம் என்ற பெயர்ல சக பிற நாட்டு மனிதர்களை, சக மனிதர்களை ரொம்ப அல்லல்களுக்கு உள்ளாட்படுத்துவது அப்படிங்கிறத உட்படுத்துவது, அல்லல்களுக்கு உட்படுத்துவது அப்படிங்கிற நிலையை சாதாரண மக்கள் ஏற்கவில்லை அப்படின்னு தான் இந்த முடிவுகள் காட்டுது.
ம். ம்.
அதாவது ஒரு லிபரல் ஆட்டிடியூடு வந்து ஆட்சியாளர்களுக்கு வேண்டும் என்ற கருத்தை மக்கள் விரும்புகிறார்கள். அவர்களை கட்டுப்பட்டித்தனமாகவும் நான்கு சுவர்களுக்கு உள்ளும் அடைத்து வைப்பதை விட அவர்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க விரும்புகிறார்கள், சமத்துவ காற்றை சுவாசிக்க விரும்புகிறார்கள், சகோதரத்துவ காற்றை சுவாசிக்க விரும்புகிறார்கள்ங்கிறது தான் இந்த மூன்று முடிவுகள்ல இருந்தும் கிடைக்குது.
ம். ம்.
அது போக வலது தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, இடது தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களை அந்த இரண்டு விளிம்பு நிலைகளும் ஈர்க்கவில்லை. ஒரு அந்த இடது விளிம்புக்கும் மையப்புள்ளிக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு சாய்வை, இடது சாய்வை தான் அவங்க விரும்புறாங்க. அந்த இடது சாய்வு மக்கள் நலத்திட்டங்களால் நிரம்பியதாக இருக்கு.
ம்.
மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பொறுப்பையும் கடமையையும் அரசு ஏற்றுக்கொண்டதாக இருக்குது.
ம்.
நீங்க சுதந்திரமாக எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை கைவிட்டு விட்டு பெரு நிறுவனங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான வலது சாய்வை மக்கள் விரும்பவில்லை அப்படிங்கிறதையும் இந்த முடிவுகள்ல இருந்து தெளிவாக புரிந்து கொள்ள முடியுது.
சாதகம். ம். ம்.
இந்த மாதிரி சமயத்துலதான் அந்த செய்தியை நீங்க பார்த்திருக்கீங்களா, பார்த்த ஞாபகம் இருக்கா தெரியல எனக்கு உங்களுக்கு. தீவிர விளிம்பு அரசியல் நமது வாசலில் நிற்கிறது அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போல் முடிஞ்சதுக்கு பிறகு ஃபுட்பால் கேப்டன், பிரான்சினுடைய ஃபுட்பால் கேப்டன் வந்து சொல்றார், ரொம்ப தீவிரமான ஒரு விளிம்பு நிலை அரசியல், அதாவது வலது விளிம்புல உண்டான ஒரு தீவிர அரசியல் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்குது.
அப்புறம் ஆமாமா சார். ம். ம்.
என்னுடைய தாராளமான செக்யுலர் கிரெடென்ஷியல்ஸுக்கு, என்னுடைய தாராளமான லிபரல் விழுமியங்களுக்கு, என்னுடைய விழுமியங்களை எதிரொலிக்காத நாட்டின் விழுமியங்கள், நாடு கடைபிடிக்கின்ற விழுமியங்கள் இருக்குமானால் அந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி நான் விளையாடவே மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்ன செய்தி வந்திருந்தது.
ம். ம். அப்படின்னு எஸ் சார். ம்.
அது எப்படிப்பட்ட தேசபக்தி! நம்ம ஊர்ல பார்க்கக்கூடிய தேசபக்தியோட அதை ஒப்பிட முடியுமா?
தேச ம்.
நம்ம தேசபக்தி இது அப்படி பேசியதை வந்து சப்போஸ் விராட் கோலியோ அல்லது வேறு யாரோ கிரிக்கெட் பிளேயரோ இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா அவரை உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்க மாட்டோமா நாம அப்படின்னு நினைச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கு.
வேறு யார் என்ன ரோஹித் சர்மாவோ? ம். ம்.
அப்படி சொல்வது இதற்கு முன்னால மார்ட்டின் லூதர் கிங் தான் அமெரிக்கா வியட்நாம் போரோட இதே போன்ற கருத்தை சொல்லியிருந்தாரு. நான் போரை நிறுத்துங்கள்னு சொல்றது தேச விரோத கருத்து அல்ல, ஆனா நீங்க நடத்திட்டு இருக்கிற போர் வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை காவு கொடுக்கிறது.
ம்.
என் நாட்டை நான் மிகவும் நேசிப்பதன் காரணமாக, என்னுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நான் மிகவும் நேசிப்பதன் காரணமாக, என் நாட்டின் மக்களாகிய பெரும் திரளாக இருக்கக்கூடிய தாய்மார்களை நான் நேசிப்பதன் காரணமாக இந்த போரை நிறுத்து என்று நான் கோருகிறேன்.
ம்.
இது என்னுடைய தேசபக்தியின் வெளிப்பாடே தவிர தேச விரோதத்தன்மை இல்லை அப்படின்னு மார்ட்டின் லூதர் கிங் முன்னாடி சொன்னது நினைவுக்கு வருது.
ம்.
கிட்டத்தட்ட அதே போன்றதொரு உணர்வை வந்து அந்த ஃபுட்பால் கேப்டன், பிரான்ஸ் கேப்டன் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது.
ம்.
இதற்கு பிறகு மிகப்பெரிய தேர்தல் இருக்கு, அமெரிக்க அதிபர் தேர்தல் இருக்கு.
அமெரிக்க அதிபர் தேர்தல் என்பது இருக்கு சார்.
அங்க இதே மாதிரி ஒரு லிபரல் டெமோக்ராட் வந்து வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற கேள்வி.
2 பேரும் ஒரே மாதிரி தானேங்க சார் இருக்காரு. அந்த மாற்றங்கள் எதுவும்?
பைடன் ஆகட்டும், அதே மாதிரி ட்ரம்ப் போட்டியிடுவதாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அங்க எந்த மாற்றங்களும் யார் வந்தாலும் பெரிய மாற்றங்கள் இருக்கிற மாதிரி எதுவும்
இல்ல, அது இங்க வந்து எப்படி காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாதுன்னு ஒரு முரட்டுத்தனமான பார்வையை பெரும்பாலான நபர்கள் முன்வைத்து கொண்டு இருந்தார்களோ கடந்த காலத்துல, அதே மாதிரியான விஷயமாகத்தான் அதையும் பார்க்கணும்.
ம். ம்.
நீங்க ஒரு நேஷனலிசம் அப்படின்னு அவங்க உருவாக்கி ஏற்றுக்கொண்ட விழுமியங்கள் அப்படியே தானே இருக்கும்.
ம்.
இங்கேயும் அது ரொம்ப நாள் வலது பக்கம் சாய்ந்திருந்தீங்கன்னா இங்கேயும் பெரும்பான்மை மதவாதமே இந்திய தேசியமாக மாறி நிற்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஆம் ஆத்மியோ காங்கிரஸோ அல்லது வேறு எந்த கட்சி வந்தாலும் பெரிய அளவுல மாற்றம் இல்லைங்கிற தோற்றம் தான் இருக்கும்.
ம்.
அதே மாதிரியான ஒரு தோற்றம் தான் அங்க இருக்கக்கூடிய anti left feeling, anti poor feeling, anti poor feeling இன்னும் மேலோட்டமாக வரல.
ம்.
ஒயிட் சுப்ரீமசி அப்படின்றத ரிப்பப்ளிகன் பார்ட்டியில இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் அல்லது ட்ரம்ப் முன்வைக்கிற மாதிரி பைடன் முன்வைக்கிறாரா, அல்லது டெமோக்ராட்டிக் பார்ட்டியில இருக்கிற மற்ற தலைவர்கள் முன்வைக்கிறாங்களா?
ம். ம்.
அவங்க வந்து ஒப்பீட்டளவில் அவர்களோடு ஒப்பிடும் அளவுக்கு இன்னும் லிபரலாக ஆப்ரோ அமெரிக்கன்ஸோடு இணைந்து தானே நிற்கிறாங்க.
ம்.
இப்படி பல்வேறு வேறுபாடுகள் இருக்கு.
ம்.
அதாவது ரொம்ப தட்டையாக ரெண்டையும் ஒரே பிராக்கெட்ல கொண்டு தள்ளிவிட முடியாது.
ம்.
அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அமெரிக்க தேசியம் அப்படிங்கிறதுல ஒரு ஒற்றுமை இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட நடைமுறையில அவர்களுக்குள்ளேயும் வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். Okay sir. இந்த முடிவுகளோடு சேர்த்து அமெரிக்க முடிவுகளும் அதுவும் காத்துக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மிக்க நன்றி சார். ஒரு சர்வதேச செய்தியானாலும் எவ்வளவு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்.